ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீ வரும் 6ஆம் தேதி அன்று நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. கவலைப்படாதே, இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதோ உன் வாழ்விற்கான அத்தனை வளங்களையும் நீ நிச்சயமாக பெற்றே தீருவாய். ஏனென்றால் நான் உனக்கு பல ரூபங்களில் வந்து உதவி புரிவதை கண்முன்னே பார்க்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்தபடி நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தி நிச்சயமாக உன் கண்முன்னே காண்பிப்பேன். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய், போதும் என் செல்லப்பிள்ளை கஷ்டப்பட்டது. ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீ சுலபமாக கடந்து வரவில்லை. பல துயரங்களை தாண்டி பல வேதனைகளை வென்று கடந்து வந்துள்ளாய். ஆகவே இனி வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் வயதில் இப்போது ஏற்றத்துடன் நிச்சயமாக வாழ வைக்கும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது தற்காலிகமாக இருக்கிறது. அதுவும் நம்பியவர்தான் உன் முதுகில் பலமாக குத்தி இருக்கிறார்கள். அவருக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பார்த்து பார்த்து தான் செய்தாய். ஆனால் இப்போது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி உனது பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடமிருந்து பிடுங்கி விட்டு இப்போது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த அந்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்போது கெடுத்திருக்கிறார்கள். இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே, உண்மைதானே? ஆம், உண்மை என்றால் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் வாக்கு பொய்யாகாது. இந்த நிலையில்தான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று வாய் திறந்து சொல். நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்து செய்து ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தையும் பல கஷ்டத்தையும் உறவுகள் பிரிவதையும் உறவுகளுடைய துரோகத்தையும் வாழ்க்கையில் அதிகமாகவே சந்தித்து விட்டாய். முருகா, இனிமேல் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி இருக்கக்கூடாது? ஆம் செல்லமே, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று மனம் விரக்தியில் நீ இப்பொழுது இருக்கிறாய். அந்த விரக்தியில்தான் என்னென்னவோ பேசுகிறாய், என்னென்னவோ நினைக்கிறாய், தேவையில்லாததை புலம்புகிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ செய்தது அனைத்தும் தர்மம், உன்னிடம் உள்ளது நேர்மை. இந்த நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்லதொரு காரியத்திற்காகவும் நன்றி கெட்ட மனிதர்களை மறந்துவிடலாம்.
ஆனால் நான் உன்னை உயர்த்துவதற்காகவும், ஏன் உனக்கான நியாயத்தை வழங்குவதற்காகவும், உன் முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும், அதேபோல் வீண்பழி சுமத்தி உன்னுடன் வாழ்க்கையே வாழ வேண்டாம் என்று விபரீதமாக பேசியவர்களும், உன்னை அலட்சியமும் செய்தவர்களுக்கும், உன் கண்ணீருக்கு காரணமானவர்களுக்கும் நிச்சயமாக சரியான பதிலடி கொடுப்பேன். கவலைப்படாதே. இப்போது நீ என்ன செய்யணும் என்று சொல்கிறேன் மட்டும் நான் சொல்வதை கேள். அதோடு உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்றதும் சொல்கிறேன் கேள். முதலில் தைரியமாக எந்திரி. எவருக்கும் பொய்யான வாக்கை தரவில்லை நீ என் செல்லப்பிள்ளை. இந்த முருகப்பெருமான் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று நீ எழுந்து உன் கடமைகளை செய். உனக்கு பிடித்த விஷயங்களை செய். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உனக்கு வழியே இல்லை என்றாலும் நான் வழியாக்கி உணர வைத்து உன்னை வழிகாட்டியாக நான் அமைகிறேன். அதனால் தைரியமாக இரு, உனக்காக நான் இருக்கிறேன் என்று முழுமையாக என்னை நம்பி வர வேண்டும். முருகா முருகா என்று என்னை நம்பி வருபவர்களை நான் நிச்சயமாக கண்டிப்பாக எந்த எல்லையில் இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு இது நடக்குமா நடக்காதா, அல்லது கிடைக்குமா கிடைக்காதா, முடியுமா முடியாதா என்று அலட்சிய எண்ணத்தோடு வரக்கூடாது. புரிகிறதா? என் பிள்ளையின் வயதை பார்த்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உயிருடன் இருந்து உன் வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் காப்பாற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். இனி ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயம், அற்புதம் எல்லாம் நடக்கும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். கூடிய விரைவில் வரும் காலத்தில் நீ மிகப்பெரிய வெற்றியானதை நீ சந்திக்கப் போகிறாய். அந்த தருணத்தில் உனக்கு உண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் அடுத்தடுத்த நிகழ்வுகளாக வந்து கொண்டே இருக்கும். அந்த தருணத்தில் வாழ்க்கையை நீ இழந்த உறவுகளும், துரோகம் செய்த உறவுகளும், கெடுதல் செய்த உறவுகளும் எல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் உன் வெற்றியையும் தொகுக்க பார்ப்பார்கள், பறிக்க பார்ப்பார்கள். அனைத்திலும் அந்த நேரத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. இப்போது கஷ்டகாலம் எல்லாம் முடியப் போகிறது. உன்னுடைய சுபமங்கள காலம் தொடங்கப் போகிறது. இந்த தருணத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் அவர்கள் ஏமாறும் நிலை அடைவார்கள். ஏனென்றால் என்ன விதை விதைத்தார்களோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். உன்னுடைய செல்வங்கள், பொருட்கள், சொத்துக்கள் அனைத்தும் இழந்ததை விட பல்லாயிரம் மடங்காக உனக்கு உயர்த்தி உன் வாழ்க்கையை நான் வாழ வைக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சி தானே என் செல்லமே? இன்னொன்று சொல்லட்டுமா? விழுந்தவனை தூக்கி விடாத கரங்களெல்லாம் நீ எழுந்து விட்டால் கைதட்டி வரவேற்க காத்திருக்கும். இந்த வாழ்வு மாறட்டும், இனிமேல் உன் வாழ்வில் வசந்தம் வீசட்டும். ஆம் செல்லமே, பழி சுமந்து வாழாமல் பிறர் பாராட்ட வாழ்ந்து காட்டு.
மண்ணை பிளந்து விண்ணை காண உதித்த சிறு செடி அடித்த பெருமழையில் தரையோடு தரையாக சாய்ந்து கிடக்கும். இதை ஒரு உதாரணமாக உனக்கு சொல்கிறேன். அதை காணும் நமக்கோ இப்பெருமழை அச்சிறு செடியை வீழ்த்தி விட்டதாக பரிதாபமாக தெரியும். மழை நின்று மறுநாளில் கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கும் அது. உலகமும் இப்படித்தான். நாம் வீழ்ந்து விட்டதாகவும் நம்மை வீழ்த்தி விட்டதாகவும் நினைக்கும் அதோ பரிதாபம் என்று நினைத்துவிட்டு போகட்டும். அந்த சிறிய செடி தன் நம்பிக்கை விடாது நிமிர்ந்து நிற்பது போல் நீயும் நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஆம் செல்லமே, பரிதாபமாக அல்ல, விஸ்வரூபமாக. இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கு அருள் பாலிப்பேன். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே என்ன தெரியுமா? நல்லதொரு தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக இரு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என்று நான் அப்பொழுதே சொல்லிவிட்டேன். ஆகவே உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரம். ஒருவர் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே. ஆகவே யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை இந்த முருகப்பெருமான் உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். இதோ இந்த முருகப்பெருமான் காட்டும் வழியில் பயணிக்கத் தொடங்கு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் உயர்வாய், மகிழ்ச்சியோடு இருப்பாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.